அப்படியே உள்ள பார்த்தோம்னா செம்பரிகளை விட செம்பரிகளும் நிறைய வந்திருக்கு, வெள்ளாடுகள் நார்மலாக தான் வந்திருக்கு. பக்ரீத் பீக்காங்காட்டி செம்பரி கடாய்கள் அதிகமாக வரத்திருக்கு. ஓகே, அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் குட்டின்னு நினைக்கிறேன். ஆ வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லணும்ல. ஆ யாருது? அவருதான் அவருதான் இவரா? ஒயிட் சட்டை. அப்படியே அவர் கொஞ்சம் இங்க வர சொல்லுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆடு கொண்டாந்துருக்காங்க. எட்டயபுரம் குட்டி வீடியோ காட்டுறாங்க. அது போய் இங்க ஒண்ணு புடிச்சிட்டு போறாங்க. ஆனா என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இருபத்தி ரெண்டு ஐநூறு.
இருபத்தி ரெண்டு ஐநூறு. நல்ல குட்டி ஜம்முன்னு இருக்கு, கொம்பு கும்பெல்லாம் வள போட. அப்படியே அண்ணா அப்படியே கொஞ்சம் இங்க அப்படியே வாங்க, கூச்சப்படாதீங்க.
கூச்சமா தாங்கண்ணா இருக்குது.
வணக்கம்,
நான் வணக்கங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஈரோட்ல இருந்து வரேங்க.
ஈரோடு வந்து பொட்டுக்குட்டி கொண்டாந்துருக்கீங்க. எந்த ஏரியா குட்டி?
இது வந்து மதுரை குட்டி காஞ்சி கோயில வாங்கினதுங்க.
குட்டி காஞ்சி கோயில் வாங்க.
வாங்கினதுங்க.
ஒவ்வொன்றும் என்ன ரேட்ல வரும்?
வருதுங்கண்ணா, முப்பது வருது, இருபத்தஞ்சு வருது, இருபது வருது, ஆட்டை பொறுத்து வருதுங்க.
ஆட்டை பொறுத்த ரேட் அப்படிங்கிறீங்களா?
ஆமா, இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு எல்லாம் அப்படி ஆயிருச்சுங்க சகாயமா.
இங்க குன்னத்தூருக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா இல்ல இதுக்கு முன்னாடி ரெகுலரா வந்திருக்கீங்க?
நாங்க ரெகுலரா வந்திருக்கிறோங்க. ஆமாங்க, நீங்க சரியா இப்ப பாக்கலைங்க.
நம்ம கண்ணில் படவே இல்லையே, ஆக்கலைங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி ஓகே. இது ஒவ்வொன்றும் என்ன ரேட்ல வருது?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா வருதுங்க.
இருபத்தி அஞ்சு. முன்னாடி இருக்கிற
ஆமாங்க, இதெல்லாம் இருபது ரூபாயே சொல்றேங்க.
இந்த கருப்பு
இந்த இந்த கருப்பு வந்து முப்பது ரூபா சொல்றேங்க. இருபத்தஞ்சு கொடுத்துருவோங்க, கொடுத்துடலாங்க.
இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். அதுனா அந்த
இதெல்லாம் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா சொல்றோம்னா இருபது ரூபாய்னா கொடுத்துருவோங்க.
இருபது ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாங்க,
நீங்க எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
நாங்க அறுபது குட்டி கொண்டு வந்தோம்னா எல்லாம் போயிருச்சுங்க.
விற்பனை எல்லாம் எல்லாம் ஓரளவுக்கு போயிருச்சு.
இன்னும் மொத்தம் ஒரு ஒரு பதிமூணு குட்டி இருக்குது, பதினோரு குட்டி இருக்குதுங்க.
இந்த மாதிரி குட்டிகள் வேணும், பக்ரீத்துக்கு வேணும், உங்களை கடைக்கு தொடர்பு கொள்ளலாமா?
எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தி மூணு அறுபது முப்பது எழுபத்தி ரெண்டு முப்பத்தாறுங்க.
முப்பத்தி ஆறு. பேருனா ராகுல் அமீர்.
சாகுலம் இதுங்க.
ஈரோட்டில் தான் இருக்கீங்க.
ஈரோடு சூரம்பட்டி வலசுலேயே இருக்குங்க. எந்த நேரத்துல வேணாலும் போன் போடலாம்.
இது போக கைவசம் எத்தனை கடாய் வச்சிருப்பீங்க? பக்ரீத் கடை
நாங்க பக்ரீத்து கடை சீசன் தகுந்த மாதிரி கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் கொடுப்போங்க. முப்பது குட்டி இருபது குட்டி கையில் வச்சிருப்போம்.
கையில எப்பவுமே இருக்கு.
கசாப்பு தரம் வந்து பாத்தீங்கன்னா அது எப்பயுமே நூறு குட்டி நூத்தம்பது குட்டி வச்சிருப்போம்.
செம்பரி எல்லாம்
செம்பு வெள்ளாடு வெள்ளாடு செம்பு எல்லாமே இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்கு. எப்படி இடையில வாங்குற மாதிரி இருந்தா கிலோ கணக்கா பீஸ் கணக்கா?
கிலோ கணக்குல கேட்கறவங்களுக்கும் கொடுப்போங்க. கிலோ கணக்குல கேட்டா கிலோ ஐநூறு ரூபாய்க்கு கிடா கொடுப்போங்க. அப்படியே வந்து கேட்கறவங்களுக்கு அப்படியே கொடுத்துருவோம். கறியா வேணும்னு கேட்டா கறியாவும் கொடுத்துருவோங்க. எட்நூறு ரூபாய்க்கு நாங்க கசாப்பு கடை தாங்க.
பக்ரீத்துக்கு கறியா வேணும்னு கேட்டாலும்
எந்த இதுக்கு எப்படி கேட்டாலும் கொடுப்போங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்ததுன்னா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நன்றிங்கண்ணா, நன்றி. ஆ, என்ன அதே கான்டாக்ட் நம்பர் தாங்க, nine three six zero three zero seven two three சிக்ஸுங்க.
சொல்லிருங்க. Three six.
ம், சூரம்பட்டி வலசுங்க.
ஊர் வந்து சூரம்பட்டி வலசு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அது போக அவர்கிட்டயே வெள்ளாட்டு கடாய்களும் நிறைய இருக்கு. தேவைப்படுறவங்க அதையும் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். அப்படியே இன்னைக்கு பாத்தீங்கன்னா செம்பரி இதை ஃபுல்லா இறக்கி இருக்காங்கப்பா.
எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அது போக பார்த்தோம்னா செம்பரி கடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அக்கா இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா வரும்? என்ன ரேட்டு? ஏன்டா வயிற்றுச்சல கலப்புறீங்க அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே, அப்படியே நம்ம அதில் போயிடலாம். ஆஹ் கிடாய்கள் வந்து இன்னைக்கு விற்பனை ரொம்ப தேக்கமா போயிட்டு இருக்குங்காட்டி அந்த அளவுக்கு இது இல்லை. ஏன்னா கிடாய் வரத்து வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. காலையில் நேரத்துலேயே வந்துட்டோம். ஆஹ் அப்படியே ஸ்டக்கான மாதிரி அப்படியே சந்தையை நின்ன மாதிரி நின்றுருக்கு. ஆஹ் அப்படியே இங்க பார்த்தோம்னா செம்பரி எல்லாமே பெரிய பெரிய கிடாய். ஆ வீடியோ எடுத்துக்கலாமா? யார் பேசுறதுங்க? ஆட டீட்டெயில் சொல்றது என்ன?
ஏய், நீ சொல்லு, நீ சொல்லு.
சரி உங்களை காமிக்கல, வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்க. அதுவும் வேண்டாமா? நல்லா சேல் இல்லாம நான் மண்ணாக நின்றுட்டு அப்படிங்கிறீங்களா? இன்னைக்கு ஆடு வரது அதிகமாவே இருக்க மாட்டேங்குது, அதனாலதான் அப்படியே தேக்கமாவே இருக்கு. ஓகே சரி, என்ன ரேட் வரும் ஆவரேஜா? ஒவ்வொன்றும் இருபத்தி மூணு ரூபா ரேஞ்ச் வரும். சரி ஓகேம்மா. அங்க கூட ஓரளவுக்கு பேசினாங்களே இருக்கு. இங்கெல்லாம் சுத்தமா அப்படியே அடைச்சு போட்ட மாதிரி வச்சிருக்காங்க. அதே மாதிரி மூணு அடிக்கரிஞ்சில சேர்ற செம்பரி கடை வச்சிருக்காங்க. கேட்போமா? ஆ இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
நான் முப்பது ரூபாய்க்கு சொல்லிட்டு இருக்கோம்.
முப்பது ரூபா. பல்லுனா
பல்லு எல்லாம் ரபண்டு பண்ணலாம்.
ரெண்டு ரெண்டு பல்லு. கறியடை எத்தனை வரும்?
சரி, இடம் என்னன்னா ஒரு இருபத்தெட்டு முப்பதுல வரும்.
முப்பது கிலோக்குள்ள வரும். அந்த மாதிரி பக்ரீத்துக்கு பெரிய பெரிய கடைகள் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆனால் நாங்கள் காட்டுக்காரர் கொண்டாந்தோம், வீட்டிலேருந்து கொண்டாந்தது.
ஊர்ல இருந்து கொண்டாந்துச்சு. சரி சரிங்க. சரி ஓகே, அப்ப சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாண்ணே.
சரி ஓகே.
சரிண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அந்தியூர்ண்ணா, அந்தியூர்.
அந்தியூர். அந்தியூர்ல இருந்து கொண்டாந்துருக்காங்க. காட்டுக்காரன்ட்டாங்க, ஆனால் நம்பர் தர மாட்டாங்க. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அடேங்க அப்பா, பெரிய தரத்துல ரெண்டு கடை நிறுத்தி இருக்காங்க. ஆனா அது ரெண்டுமே பேச மாட்டாங்க. உங்களுதா? யாரு? இவருதா? அவருதா? இவருதா? அவருது. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? இங்க வச்சிருக்காரு பண்ணக்காரருங்களா? உம் ரெண்டு கடை. என்ன சிரோகியில சேருமா இல்ல எதுல சேரும்? படா சைஸ் கடை, கிட்டத்தட்ட நாலஞ்சு கடை இருக்க மாட்டிருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்? நாற்பத்தி அஞ்சு. அப்படியே பிடிங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. என்ன ரகத்துலமா சேரும்?
ஆனால் இது வந்து ஸ்ரோகி கிராஸ் வருங்க. அது வந்து சோறு சத்துங்க.
அது நாட்டு வெள்ளாடுங்களா?
இல்லை, அது சோறு சத்துங்க. ம்.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குமா?
ஆனால் இது ஒரு எழுபத்தஞ்சு வருங்கண்ணா.
எழுபத்தஞ்சு கிலோ வெயிட் வரும்.
ஆமாம்மா. அது ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வருங்க.
ரேட்டுங்க
ஆனால் அது நாற்பத்தஞ்சுங்க.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ம்.
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க?
ஆனால் என்ன இது பார்த்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் கேட்கலிங்க.
கேட்கல யாரும்.
ம்.
அந்த கடாய்ங்க
அது வந்துட்டு முப்பத்தி அஞ்சுங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது அது போக அந்த பெரிய கடை ரெண்டு உங்களுதா?
ஆமாங்கண்ணா. அது ஆனால் அது வந்துட்டு நாற்பத்தஞ்சு வருங்க.
அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? அது சிரோகி தான், சோறு சத்து.
அது வந்து சோறு சத்துங்க. ஆமாம்.
அது எத்தனை கிலோ உயிரோட வருங்க?
அது எண்பதுக்கு மேலே வருங்க. எண்பது எண்பத்தஞ்சு வருங்க.
எண்பது எண்பது எண்பத்தஞ்சுக்கு மேல வரும். இன்னைக்கு எத்தனை கடை கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
ஆனால் கடை ஒரு மூணு கடையை கொடுத்துட்டேங்க.
மூணு கடை கொடுத்தாச்சு, பெரிய கடை.
ம். ஆமாம் ஆமாம், பெரிய கடைங்க.
இந்த மாதிரி பெரிய சைஸ்ல கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
கோபிச்செட்டிப்பாளையம்,
கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையம்ல எங்கேங்க?
கள்ளிப்பட்டி, அத்தானி கள்ளிப்பட்டி.
அத்தானி கள்ளிப்பட்டி. சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க?
அதான் சோச்சத்து மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கேங்க.
எத்தனை உருப்படி கைவசம் இருக்குண்ணா? இது போக
இப்போ கடாய் மட்டும் ஒரு இருபது உருப்படி இருக்குதுங்க.
இருபது உருப்படி. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகேங்கண்ணா. Triple nine four double six one nine eight five one nine eight five.
One nine eight eight five. பேருங்க?
Suvinraj.
Subinraj.
Suvinraj.
Subinraj. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
Okay.
தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா செம்பரி கடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு. அப்படியே இங்க பெரிய சைஸ்ல நாட்டு கடாய் ஒன்று இருக்கு. ஆனா இது என்ன காய் அடிக்காத கடாயா? காய் அடிச்சது அடிச்சது என்ன ரேட்னா வருது?
ரெண்டு
முப்பத்தி ரெண்டு. எத்தனை பல்னா போட்டிருக்கு? நாலு பல் தரத்துல இருக்கு. இந்த மாதிரி கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இது போக எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
இதுவாக இருக்குங்க, ஒரு நாற்பது ரூபாய் இருக்குங்க.
நாற்பது உருப்படி இருக்கு இந்த தரத்துலயே.
ஆமாம்.
அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா? இந்த மாதிரி ஆடுகள் என்ன கான்டாக்ட் பண்றது?
நம்பர் அவர் வேற, அவர் வேற அங்க இருக்கிறாருங்களா?
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? அவர் அங்க இருக்கிறாரா?
அதாங்க.
சரி, ஓகே. அப்ப அடுத்த வாரம் சந்தைக்கு வந்துருவீங்க, ரெகுலரா வருவீங்க.
ஆ, வருவாங்க.
அப்ப இங்க வந்தா கூட வாங்கிக்கலாம். சரி, ஓகே, பாத்துக்கிறேன். ஆ, வீடியோ எடுத்துக்கலாமா? நாங்க தான் போட்டோம். ஆஹ் பூராமே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே ஆந்திரா நெல்லூர் ஜுடிபி பிரீடு நூறு ஃபார்ம்ல இருந்து கொண்டாந்துருக்காங்க. அண்ணா அப்படியே கொஞ்சம் அண்ணா வணக்கம்.
யாரு? வணக்கங்க.
நீங்க அத்தானி கள்ளிப்பட்டியில இருந்து வரேன்.
ஆமாங்க.
இப்போ வந்து இது ஆந்திரா ஜுடிபி பிரீட்ல சேர்ற கடாய்கள் கொண்டாந்துருக்கீங்க. ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா வருது?
ஒவ்வொன்று வந்து ஐம்பது அறுபது.
ஐம்பது அறுபது. எத்தனை கிலோ உயிரோட கறியோட வருமா?
ஆ, உயிரோட வந்து அறுபது கிலோ.
அறுபது கிலோ கன்ஃபார்ம்.
அறுபது, ஆ கன்ஃபார்ம். அறுபது எழுபது கிலோ வரும்.
சரி, இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அது எப்படி நம்ம ஏரியால இந்த பிரீடெல்லாம் எங்கிருந்து கொண்டு வந்தீங்க?
இது வந்து நெல்லூர் ஜுடிப்பி, நெல்லூர் ஆந்திரா.
பக்ரீத்துக்கோசரமே ஸ்பெஷலாக வாங்கி வளர்த்துனது.
ஆமாம்.
சரி, ஓகே. இது போக எத்தனை கடைகள் வச்சிருக்கீங்க?
இதுவோ இருபது இருக்குது.
இருபது உருப்படி இருக்கு. இன்னைக்கு சந்தைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
விற்பனை பரவாயில்ல, நல்லா தான் போயிட்டு இருக்குது.
நல்லா தான் போகுது. சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
Nine double four three two two seven six two three three.
Six two three.
ம் என் பேர் சுப்பிரமணியம்.
உங்க பேர் என்ன? சுப்பிரமணியம். இதெல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே, நான் ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே. நீங்க எப்படி?
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.